Welcome to Sarasus Samayal. நம்ம வந்து கடையில் ஸ்வீட் ஸ்டால்ல எல்லாம் வாங்குற அதே டேஸ்ட்டில் இன்னைக்கு நம்ம badhusha செய்ய போகிறோங்க. இந்த badhusha வந்து நான் மைதா ஒரு அரை கிலோ போட்டு தான் பண்ண போகிறேன். இந்த badhushaவுக்கு அடுத்ததாக நான் வந்து சந்திரகலா ஸ்வீட்டும் செஞ்சு காட்ட போகிறேன். அதை தனி வீடியோவாக கொடுக்குறேன். அதனால ரெண்டுக்குமே சேர்த்து தான் நான் வந்து இன்னைக்கு ஜீரா ஒன்றா காய்ச்சிக்க போகிறேங்க. இந்த மாதிரி ரெண்டு ஸ்வீட் செய்யும்போது நம்ம ஒன்றாவே ஜீரா காய்ச்சிக்கலாங்க. பேக்கரி டைப்பில் badhusha எப்படி செய்யறது பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். badhushaவுக்கு நான் அரை கிலோ நாகா மைதா தான் எடுத்திருக்கேன். என்னடா சரசம்மா மைதா பலகாரத்துக்குள்ளே போயிட்டேன்னு பார்க்குறீங்களா? நம்ம என்னைக்காச்சும் ஒரு நாள் இந்த மாதிரி செய்யறதுலையும் தப்பு இல்லைங்க. குழந்தைங்க வந்து ஆசைப்படுவாங்க இல்லைங்களா, கடையிலெல்லாம் பார்க்கும்போது badhusha சாப்பிடணும்னு. அதையே நம்ம வீட்டில் செஞ்சு கொடுக்கலாம். நான் இன்னைக்கு வீட்டிலேயே உருக்குன நெய் வச்சு தான் badhusha செய்ய போகிறேங்க. இந்த நெய்யில் செய்யும்போது நல்ல டேஸ்ட் கிடைக்கும். இருந்தாலும் ஸ்வீட் ஸ்டால்லாம் பார்த்தீங்கன்னா அந்த டால்டா சேர்ப்பாங்க. அந்த டால்டா சேர்த்து செய்யும்போது இன்னுமே நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் தேவைப்படுறவங்க விருப்பப்படுறவங்க டால்டா சேர்த்துமே இந்த badhusha செய்கிறாங்க.
badhusha செய்கிறதுக்கு சர்க்கரை பாகு முதல்ல ரெடி பண்ணிடலாங்க. சர்க்கரை பாகு காய்ச்சறதுக்கு ஒரு வாணலியில் தேவையான அளவு தண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் வந்து இன்றைக்கி சந்திரகலா ஸ்வீட்டும் சேர்த்து செய்கிறதால ரெண்டுக்குமா சேர்த்து தான் ஜீரா காய்ச்சுறேங்க. அதனால் ஒன்றரை லிட்ரு தண்ணி விட்டுருக்கேன். ஒன்றரை லிட்ரு தண்ணியில் ரெண்டரை கிலோ அளவுக்கு சர்க்கரை சேர்த்தாச்சுங்க. இப்போ நீங்கள் அரை கிலோ அளவுக்கு badhusha மட்டுமே செய்யணும் அப்படின்னு நினச்சா முக்கால் லிட்ரு தண்ணி விட்டுக்கலாங்க. ஒன்றே கால் கிலோ சர்க்கரை அளவுக்கு போடணுங்க. இப்போ சர்க்கரை நல்லா கரையணும். தண்ணி நல்லா சூடேறினதுக்கப்புறமா தான் சர்க்கரை கொட்டிட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணுங்க. இதில் வர்ற அழுக்கையெல்லாம் நம்ம வந்து அப்படியே கரண்டியில் நம்ம மேலால் இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டே இருக்கலாங்க. இந்த badhushaவுக்கு ரொம்ப முருக வேண்டியதில்லை. சும்மா இப்படி பிசுக்கு பதம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, இந்த பதம் வந்தால் போதுமானது. இப்போது சர்க்கரை பாகு ரெடி ஆகிடுச்சுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ நம்ம பாதுஷாக்கில் ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். badhushaவுக்கு நான் அரை கிலோ மைதா எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிட்டேங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி நடுவில் குழி பண்ணி விட்டுட்டு அதில் ஒரு நாலு சிட்டிகை அளவுக்கு சமையல் சோடா சேர்த்துட்டு இரநூறு மில்லி தண்ணி சேர்த்தாச்சுங்க. அதே இரநூறு மில்லி நம்ம நெய் சேர்த்துக்கலாம். உருக்கின நெய்யாக இருக்கணுங்க. இந்த badhushaவுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே இப்போ சேர்த்தாச்சுங்க. நல்லா இப்போ மாவை அந்த தண்ணிலையும் ஆயில்லையும் நல்லா கலந்து வர்ற மாதிரி கை வச்சுட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. நல்லா அழுத்தம் கொடுத்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலேயே இந்த மாதிரி மாவு பிசையணுங்க. நல்லா அழுத்தி அழுத்தி இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கணும். மாவு நல்லா சாஃப்டாக வர்ற வரைக்கும் நம்ம நல்லா பிசைஞ்சுக்கணுங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு மாவு சாஃப்டாக வர்ற அளவுக்கு பிசைஞ்சாச்சு. இப்போ சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம ஃபஸ்ட்டு ரஃப்பாக உருட்டி போட்டுக்கலாங்க. அதுக்கப்புறமா மறுபடியும் நல்லா உருட்டிக்கலாம். இப்போ எடுத்து எடுத்து டக்கு டக்குன்னு பிடிச்சிட்டு அப்படியே நம்ம போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், உள்ளங்கையில் வச்சுட்டு சும்மா அப்படியே ரஃப்பாக தான் உருட்டி போட்டிருக்கேன். இதுக்கடையில் எண்ணெய் ஒரு பக்கம் ஊற்றி வச்சுட்டேங்க, காஞ்சிட்ருக்கு. ரஃப்பாக உருட்டி போட்டதையெல்லாம் மறுபடியும் ஒரு தடவை கையில் அப்படியே நல்லா சொலண்டு வர்ற மாதிரி கையில் வச்சுட்டு இந்த மாதிரி உருட்டிக்கணும். உருட்டினதை இந்த மாதிரி கையில் நல்லா ப்ரெஸ் கொடுத்துட்டு மறுபடியும் இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சுட்டு அமுக்கிட்டு எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ ஒவ்வொன்றா இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையுமே பாதுஷாக்கில் ரெடி பண்ணிடலாங்க. ஒரே ஒரு ப்ரெஸ் கொடுக்கணும், அவ்வளோதாங்க. நல்லா பெருவிரலில் சென்டரில் குழி பண்ணி விட்டுடலாம். இந்த மாதிரியே எல்லா பாதுஷாக்களையும் நம்ம இப்போ ரெடி பண்ணிடலாங்க. எல்லா பாதுஷாக்களையும் நம்ம ரெடி பண்ணிட்டு செஞ்சால் நமக்கு வந்து பொரிக்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்குங்க. அதனால் நான் இப்போ எல்லா பாதுஷாக்களையுமே ரெடி பண்ணிவிட்டு இப்போ வந்து கார்னிஷ்க்கு போடுறதுக்காக கொஞ்சம் பாதாம் வந்து இந்த மாதிரி துருவி வச்சுக்கிட்டேங்க.
அதையும் சொல்லிருங்க.
இன்றைக்கி badhusha செய்கிறதுக்காக கணபதி ஆயில் தான் நான் ஊற்றிருக்கேங்க. நீங்கள் ரீஃபைண்ட் ஆயில் எது வேணால் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிடணுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணியும் ஒரு ரெண்டு நிமிஷம் கொஞ்சம் ஆறினதுக்கப்புறமா தான் இந்த மாதிரி சூடு இருக்கும்போது பாதுஷாக்கில் நம்ம சேர்க்கணும். அடுப்பை ஆன்லேயே வைக்கக்கூடாதுங்க பாதுஷாக்கில் சேர்க்கும்போது.
இப்போ எண்ணெய் ஓரளவுக்கு காஞ்ச உடனே அந்த தண்ணி தெளிச்சோடனே கொஞ்சம் செயின் சத்தம் வந்துச்சு பாருங்க. அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இப்போ வந்து ரெடி பண்ணி வச்சிருந்த பாதுஷாக்களை இதில் சேர்த்தாச்சு. இப்போ இன்னும் அடுப்பை ஆன் பண்ணல. இப்போ பாருங்க, இப்போ மேலே வருது. இப்போ அப்படியே தானே மேலே எழும்பி வருது. அடுப்பு ஆன் பண்ணாமலே இப்போ மேலே எழும்பி வருது பாருங்க. ஒவ்வொன்றா மேலே எழும்பி வருது. அடுப்பு ஆன் பண்ணாமல் அந்த ஆயில் ஹீட்லேயே இப்போ மேலே எழும்பி வருது. இப்போ அடுப்பு ஆன் பண்ணாமல் தான் இருக்குது பாருங்க, நல்லா சாஃப்டாக வருது. இப்போ நம்ம அடுப்பை ஆன் பண்ணிக்கலாங்க. இப்போ நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சே நம்ம வேக வச்சு எடுக்கலாங்க. இப்போ அடுப்பு நல்லா ஹை ஃப்ளேமில் தான் இருக்குங்க. இந்த மாதிரி பெரட்டி பெரட்டி விட்டுக்கணும்.
ஸ்டவ்வை நல்லா நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி கைவிடாமல் பிரட்டி விட்டுக்கணுங்க.
அப்படியே பெரட்டி பெரட்டி விட்டுட்டே இருந்தோம் இவ்வளோ நேரம். கொஞ்சம் கோல்டன் கலர் வந்திருக்கு. இன்னும் ஒரு நிமிஷம் கூட விடலாம். இன்னும் கொஞ்சம் கலர் வந்த உடனே நம்ம எடுத்து ஜீராவில் சேர்த்துறோம். பாருங்கள், இந்த கலர் வந்திருக்கு பாருங்கள். இது கொஞ்சம் டார்க்காக இருக்குது. இந்த கலர் வந்த உடனே நம்ம எடுத்துடலாம். வேகிறதுக்கு முன்னாடி தொட்டு காட்டினேன், நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. இப்போ தொட்டு காட்டுறேன் பாருங்கள், கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். இப்போ அந்த தொடும்போதே வந்து நல்லா ஹார்டு தெரியுதுங்க, கொஞ்சம் இறுக்கமாயிருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாங்க. ஜீரா வெது வெதுன்னு இருக்குது. இப்போ இந்த ஜீரால சேர்த்துடலாம்.
ஜீரா இந்த மாதிரி நிறைய இருந்தால் தான் நல்லா badhusha அதில் நனைஞ்சு நல்லா ஸ்வீட் அதில் பிடிக்குங்க.
நம்ம ஜீராவில் போட போட ஒருத்தர் வந்து அப்படியே ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. அப்போ தான் வந்து அந்த ஜீரா நல்லா பாதுஷாக்கள்ல இறங்கும். இப்போ நல்லா வேகிறது வந்து நல்லா ஹை ஃப்ளேம்லேயே தான் வெந்துட்டுருக்குங்க. பாருங்கள், பொன்னிறம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கலரில் தான் நம்ம எடுக்கிறோம். நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு பக்கத்தில் இருக்க ஜீரால சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணுங்க.
அதே மாதிரி ஜீரா கொஞ்சம் நமக்கு ஜாஸ்தியாக தான் இருக்கும். இப்படி இருந்தால் தான் நல்லா இதில் மூழ்கி நல்லா நமக்கு அந்த ஜீரா பிடிக்குங்க பாதுஷால. இப்போ ஒரு செட்டு போட்டாச்சுங்க. நல்லா கரண்டி வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ இன்னொரு செட்டு இருக்குது. ஆனால் இப்போ இந்த எண்ணெயில் ஹீட் இருக்குது. ஹீட் இருக்கும்போதே போடக்கூடாது. கொஞ்சம் ஹீட் குறைஞ்சதுக்கு அப்புறமா தான் நம்ம இதை போடுறோங்க. ஜீராவில் போட்டதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் தாங்க இதை ஊற விட்டுருக்கோம். இப்போ ஜீராலேருந்து இதை எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. இது ஒன்று நான் பிச்சு காட்டுறேன் பாருங்கள். நல்லா சூப்பராக சாஃப்டாக உள்ளே எல்லாம் வெந்து வந்திருக்கு. அடுத்த செட் வந்து இப்போ எண்ணெய் கொஞ்சம் ஆறினதுக்கப்புறமா தான் நம்ம போடுறோம். போட்ட உடனே ஃபஸ்ட்டு வந்து உள்ளே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துலேயே நல்லா முதந்து வந்துருங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சம் மேலே எழும்பி வருது. இந்த டைமில் கரண்டி இப்படியே பண்ணி விட்டீங்க அப்படின்னா எல்லாமே இப்போ மேலே எழும்பி வந்துருங்க. நல்லா மேலே எழும்பி வரும்போது அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே மேலே எழும்பி வந்துருச்சு. இதுவும் நல்லா கோல்டன் கலர் ஆகிற வரைக்கும் வேகணும். இது இன்னும் கொஞ்சம் நல்லா மேலே எழும்பி வந்ததுக்கப்புறமா ஒரு நிமிஷம் பொறுத்து நம்ம அப்படியே பிரட்டி விட்டுக்கலாம். அடுப்பு வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் தான் வச்சுருக்கோம். இப்போ இந்த மாதிரி எடுத்து எடுத்து ஒன்று மேலே ஒன்று இந்த மாதிரி போட்டு விட்டால் அப்படியே வெந்துருங்க. கொஞ்சம் உடையாமல் பக்குவமாக இந்த மாதிரி பிரட்டி விட்டுட்டே தான் இருக்கணுங்க வேகிற வரைக்கும். இப்போ ரெண்டாவது செட்டும் வெந்துருச்சுங்க. எல்லாத்தையும் எடுத்து ஜீராக்குள்ளே போட்டாச்சு. போட்டுட்டு இப்போ நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கிறோங்க. இப்போ இதுவுமே ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஊறிடுச்சுங்க. அப்படியே உடையாமல் பாதுஷாக்கில் வெளியில் எடுத்து கொஞ்சம் ஜீராவோடையே போட்டுக்கலாம். இப்போ எல்லா பாதுஷாக்களையும் இப்போ ஜீராலேருந்து எடுத்தாச்சுங்க. சரசம்மா, ஜீரா வேலையும் முடிஞ்சிருச்சு, badhusha வேலையும் முடிஞ்சிருச்சு, இவ்வளோ ஜீரா இருக்கே என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்கலாம். இந்த அளவு ஜீரா காய்ச்சினாதான் அந்த badhusha வந்து ரொம்ப நல்லா வருங்க. அதனால் வந்து நம்ம ஜீரா அதிகமாக தான் காய்ச்சுறோம். நான் இதுலேயே இன்னொரு ரெசிபியும் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்காக தான் வந்து ஆயிலும் இப்போ இருக்குது, அடுப்புலேயே இருக்குது. அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. அதே மாதிரி ஜீராவையும் வச்சுருக்கேன். இப்போ அடுத்ததாக சந்திரகலா ரெசிபி எப்படி செய்யறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு இந்த ஜீராவே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணிட்டு ரெண்டு பண்ணும்போது நமக்கு எதுவுமே வேஸ்ட் ஆகாதுங்க.
செஞ்ச பாதுஷாக்கள் எல்லாத்தையும் இப்போ நான் வந்து பிளேட்டில் அடுக்க ஆரம்பிச்சிட்டேங்க. இந்த மாதிரி அடுக்கிட்டு மேலால் கொஞ்சம் முந்திரி பொடியாக கட் பண்ணது, அதே மாதிரி பாதாம் துருவி வச்சது, அப்புறம் நீங்கள் பிஸ்தா கூட தேவைன்னா போட்டுக்கலாம். இப்போ அதுக்கான வேலைகளில் தான் ஈடுபட்டிருக்கேங்க. இந்த மாதிரி பொறுமையாக அடுக்கி முடிச்சதுக்கப்புறம் மேலால் கொஞ்சம் நல்லா பொடியாக கட் பண்ண முந்திரியும் பாதாமும் தூவியாச்சுங்க.
பாருங்க, அரை கிலோ மைதா மாவு தான் போட்டேன். நமக்கு எவ்வளோ badhusha கிடைச்சிருக்கு பாருங்க. இது கண்டிப்பாக ஒரு மூணு கிலோ அளவுக்கு நமக்கு கிடைக்குங்க. இப்போ நான் உங்களுக்கு டேஸ்ட் பண்ணியும் காட்டுறேங்க. பாருங்க, கையில் எடுக்கும்போதே நல்லா ஜூஸியாக இருக்குது. அப்படியே பிக்கும் போதுமே உங்களுக்கு தெரியும் நல்லா ஜூஸியாக வருது பாருங்க. நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்குங்க. நல்லா சாப்பிட்றதுக்குமே வெளியில் கிறிஸ்பாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் வந்திருக்குங்க. ரொம்ப அருமையாக வந்திருக்குங்க. ஆனால் ஜீராவுக்கு வந்து இந்த அளவுக்கு சர்க்கரை போட்டால் தான் இந்த மாதிரி வருங்க. நீங்கள் அரை கிலோ badhusha செய்கிறீங்க அப்படின்னா ஒன்றரை கிலோ அளவுக்கு சர்க்கரை போட்டு நல்லா தண்ணி மூழ்கிற அளவுக்கு ஊற்றிட்டு, மூழ்கிற அளவுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாகவே விட்டுக்கலாம். பாகு காய்ச்சிட்டு செஞ்சீங்கன்னா தான் இந்த அளவுக்கு ஜூஸியாக வரும். மீதி இருக்க பாகு நம்ம வேறு எதுக்காவது கூட வச்சுக்கலாங்க. குலோப் ஜாமுன் இந்த மாதிரி பொரிக்கிறதுக்கெல்லாம் நம்ம வச்சுக்கலாம். இந்த மாதிரி செஞ்ச பாதுஷாவை ஒரு பாக்ஸில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா பதினஞ்சு நாள் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணலாங்க. ஆனால் வந்து நல்லா ஆறிடணும். சூடு ஆறுனதுக்கப்புறமா தான் நம்ம எடுத்து வைக்கணும். அதே மாதிரி நம்ம எடுத்து அடுக்கும்போது கையில் வந்து ஈரமே இருக்கக்கூடாதுங்க, தண்ணி படக்கூடாது. எந்த ஒரு பதார்த்தமுமே நம்ம செய்யும்போது இந்த மாதிரி பலகாரத்துலாம் தண்ணி படாமல் இருக்கணுங்க. பாத்திரத்துலேயும் ஈரம் இல்லாமல் இருக்கணும். இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம அரை கிலோ மைதா தான் போட்டோம், நாற்பது badhusha கிடைச்சிருக்கு. நான் வந்து கரெக்டான சைஸ் தான் இன்றைக்கி badhusha போட்டிருக்கோங்க. இதை விட பெருசாகவும் போடலாம், ஆனால் வந்து அதுக்கு தகுந்த எண்ணெய் ஊற்றணும். அப்புறம் மாவு நல்லா உள்ளே வெந்து வரணும். அதனால் இதுதான் மீடியம் சைஸ் கரெக்டாக இருக்குங்க.
இந்த badhusha recipe உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு ரெசிபியுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள். சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.